எங்க அப்பா வந்து 1974ல இருந்து இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துல இருக்காரு ஐயா. அன்னில இருந்து வந்து ஒரு கிளை கழக செயலாளரா இருக்காரு. அதாவது அம்மா இருந்த காலம் வரைக்கும் கிளை கழக செயலாளர்களுக்கு கொடுத்த முக்கியத்துவமே வேற.
ஆமா.
ஒரு கட்சின்னு ஒரு மரம் இருந்தா அதுக்கு வேறு எவ்வளவு ஸ்ட்ராங்கோ அந்த மாதிரி ஒரு கட்சின்னு இருந்தா அதுக்கு கிளை கழகம் தான் ஸ்ட்ராங்கு. இந்த கிளை செயலாளர்கள் தான் வந்து ஒரு ஒரு வேரா ஊன்றி பிடிக்கணும் கட்சியை அப்படின்னு. அவங்க போனதுக்கு அப்புறமா வந்து எங்களோட மாவட்ட செயலாளர் மாதவரம் வி மூர்த்தி, இதுக்கு முன்னாடி பொன்னேரி தொகுதியா இருந்தது, அப்போ பி பலராமன் இருந்தாரு, சிறுனியம் பலராமன். அவங்க எல்லாம் வந்து இப்போ ஒரு கொஞ்ச காலமாவே இந்த கிளை செயலாளர் அவங்கவுங்க சம்பாதிக்கிறதுல தான் இருந்தாங்க. இந்த 10 வருஷம் அம்மா போனதுக்கு அப்புறமா இருந்ததுல வந்து அவங்கவுங்க சம்பாதிக்கிறதுல தான் முழு கவனத்தையும் செலுத்தினாங்களே தவிர கட்சியை பலப்படுத்தணும், அதாவது அவங்க கிட்ட ஆட்சி இருக்கிற வரைக்கும் எங்க பலவீனம் ஆகுதுன்னு அவங்க பாக்கல.
ம்.
அடுத்த எலெக்ஷன்ல தோத்ததுக்கு அப்புறமா தான் வந்து அவங்களோட எங்கெங்க பலவீனமா ஆகுது இருக்கு. இன்னைக்கு கூட்டம் போட்டு பேசுறாங்க, கிளை செயலாளர்கள் தான் வந்து கட்சியை நிலைநிறுத்தணும், நீங்க திருப்பி வந்தாதான் கட்சியை இது பண்ண முடியும்னு.
ம்.
இவ்வளவு காலம் எங்க போனாங்கன்றது தெரியல. அதே மாதிரி எங்களுக்கு தேவை வந்து ஒரு ஒரு ஒன்றுபட்ட பிஜேபி இல்லாத aiadmk தான் எங்களுக்கு தேவை. பிஜேபி வேண்டாம்.
ம். ம்.
அதாவது இன்னைக்கு நம்மளால நம்ம விரல் பிடிச்சி வளர்ந்த பையன் ஏறி நம்ம தோல் மேல தலை மேல நின்னுட்டு நம்மளையே நசுக்கிற கதை அது.
ம். <laughs>
நம்ம இல்லாம அவங்க ஆள் அட்ரஸே இருந்திருக்காது இந்த தமிழ்நாட்டுல.
ஆமா.
உங்களால தமிழ்நாட்டுல வந்துட்டு இன்னைக்கு அவர் என்னடான்னா அண்ணாமலை அவர் என்னமோ காலாகாலமா கட்சியில இருந்த மாதிரியும் காலாகாலமா அரசியல் தெரிஞ்சு பேசுற மாதிரியும் அவர் இஷ்டத்துக்கு வாய் இஷ்டத்துக்கு அவர் பாட்டுக்கு விடுறாரு.
ஆ. ஆ.
இதே முன்னாடி இருந்த மூத்த தலைவர்கள் பேசுற பேச்சுக்கும் அந்த பேச்சு நாகரிகத்துக்கும் இன்னைக்கு அந்த மேடை பேச்சு நாகரிகமே இல்லை, அசிங்கமாயி போச்சு.
ம்.
கண்டவெல்லாம் மேடை ஏறுறான், கண்டவெல்லாம் கண்ட மாதிரி பேசுறான். அதே மாதிரி யாரும் வந்து திமுக மேல ஆசைப்பட்டோ திமுக வரணும்னு எதிர்பார்த்தோ திமுகவுக்கு ஓட்டு போடல. நம்ம மேல இருந்த ஒரு சில அதிருப்தி, ஒரு சில அதிருப்தியாலதான் வந்து அவங்க தமிழ்நாட்டுல வந்தாங்க திமுக.
ம். ம். ம்.
அவங்க நம்ம வந்து தமிழ்நாடு மக்கள் அவங்களையே விரும்பி வேண்டி ஓட்டு போட்டதாவும் வந்துட்டதாவும்.
ம்.
ஆனா இது ஒரு நல்ல வாய்ப்பு ஸ்டாலினுக்கு.
ம்.
நாயை கழுவி நடு வீட்டுல வச்சா அது எங்கேயோ போகும்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி அவங்க எப்படியோ அப்படிதான்.
<laughs>
திருடனை கூட்டு வந்து நம்ம வீட்டுல உட்கார வச்சு நல்ல சோறு போட்டாலும் வீட்டு வெளியே போகும்போது ஏதாவது பாக்கெட்ல சொருவிட்டு தான் போவான்.
ஆ.
அந்த மாதிரி அவனுங்களுக்கு கொடுத்த வாய்ப்பை அவனுங்களே கெடுத்துட்டாங்க.
ஆ. ஆ.
கெடுத்தா முடிஞ்சு போச்சு. சிம்பிளா சொல்லணும்னா எடப்பாடியே எவ்வளவு பரவாயில்ல போலுது, aiadmk அரசு இருந்ததே எவ்வளவு பரவாயில்ல போலுது அப்படின்ற மாதிரி சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆ.
இன்னைக்கும் இந்த கட்சி ஒன்றுபட்டு நல்லபடியா நின்னு நல்ல ஒத்துமையா நின்னு அப்படி நின்னா இன்னைக்கு இதே தமிழ்நாட்டுல திமுகவும் கிடையாது, பிஜேபின்றது கிடையாது.
ஆ. ஆ. நம்ம வந்து இதை நோக்கி தான் பயணிக்கிறோம். அதாவது 4 கருத்துக்களை தான் முன்வைச்சு தான் நம்ம பயணமே. ஒன்று அதிமுக, பாரதிய ஜனதா கட்சி இல்லாத கூட்டணி, தலைமை யார் வேட்பாளர் யார், கிளைக்கழக உறுப்பினர்கள் கூடி முடிவெடுக்கிறோம்.
ஆமா, கூட்டணி. ஆமா. கிளைக்கழக உறுப்பினர்கள் தேர்ந்தெடுக்கணும்.
எம்ஜிஆர் கட்சி ஆரம்பிக்கிற பொழுது கொடி பிடிக்கும் தொண்டன் முடிவெடுப்பான்னாரு. அப்ப என்ன அர்த்தம்? உங்க தொகுதியில் யார் வேட்பாளர்ங்கிறது உங்க தொகுதியில் இருக்கிற கட்சிக்காரங்க கூடி முடிவு பண்ணணும்.
ஆமா.
இந்த கட்சி தலைமை யாருங்கிறது ஒரு பாஜக முடிவு பண்ணக்கூடாது, பொதுக்குழு கூடாது, அடிப்படை தொண்டன் முடிவு செய்யணுங்கிறத புரட்சி தலைவர் அம்மாவும் வழிவகுத்த கொள்கை.
ஆமா. முடிவு பண்ண தொண்டர்கள். ஆமா.
அப்ப கொடி பிடிக்கிற தொண்டன் முடிவெடுக்கணும், தொண்டர்களால தேர்ந்தெடுக்கப்படுகிற தலைமை வேணும். அடுத்து லஞ்சம், ஊழல், சாதி, மதம் இதுக்கு அப்பாற்பட்ட தலைமையா இருக்கணும். இந்த ஜாதிக்காரன் ஏன் ஜாதிக்காரனுக்கு முக்கியத்துவம் கொடுப்போம், இல்ல இந்த ஜாதிக்கு இது வேணும், இந்த சாதிக்கும் மதத்துக்கும் லஞ்சத்துக்கும் ஊழலுக்கும் எதிராக உருவாக்கப்பட்ட கட்சி தான் அதிமுக.
ஐயா இப்போ ஒருத்த மேல தப்பு இல்லைன்னா சும்மானா எடுத்து உள்ள போட்டுற மாட்டாங்க, அமலாக்கத்துறை வந்து விசாரிக்க மாட்டாங்க. உன் மேல தப்பே இல்லை, உன் மேல மடியில கனம் இல்லைன்னா நீ நிம்மதியா தைரியமா மக்களுக்கு, காமராஜர்லாம் அப்படிதான் இருந்தாங்க, நம்ம ஐயா எம்ஜிஆர்லாம் அப்படிதான் இருந்தாங்க, அம்மா எல்லாம் அப்படிதான் இருந்தாங்க. அதாவது 1008 பொய் வழக்குகள் போடுவானுங்க, அது நிலைக்காது.
பைபாஸ் நடக்கல, ஓபனர் சர்ஜரி நடக்கல.
இதுதான் தேவை ஐயா. பிஜேபி இல்லாத அஇஅதிமுக, ஒரு ஊழல் இல்லாத தலைவர், ஒற்றை தலைமை இரட்டை தலைமைன்றதெல்லாம் பிரச்சனை இல்லை ஐயா. தொண்டர்களுக்கான தலைமை, தொண்டர்களுக்கான தலைமை, அடிமட்ட தொண்டர், கிளை செயலாளர் இருக்கான் பாருங்க, கிளை
தொண்டர்களுக்கான தலைமைய அவங்கதான் தேர்ந்தெடுக்கணும் யார் தலைமைங்கிறத.
அவன் போய் தெருவுல ஓட்டு கேட்டாதான் 10 ஓட்டு போடுவாங்க தெருவுல. எம்எல்ஏ நேரா போய் தெருவுல 10 ஓட்டு கேட்டா போட்டுற மாட்டாங்க. எம்எல்ஏ மூஞ்ச பார்த்து யாரும் ஓட்டு போட மாட்டாங்க. அங்க இருக்கிற அவங்க தெருவுல இருக்கிற அவங்க கூட வசிக்கிற ஆளு போய் கேட்டாதான் ஓட்டு போடுவாங்க மக்கள். நம்ம தான் கேரண்டடா நிப்போம் அங்க.
இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, ரெட்டலை சின்னத்தை பார்த்தா ஜனங்க ஓட்டு போட்டுருவாங்க, அதனால உங்களுக்கு யாருமே தேவையில்லை.
ஓட்டு போட்டுருவாங்க. அது வந்து அந்த காலம் ஐயா. எம்ஜிஆர் தலைமையில இருக்கும்போது அவர் வந்து சிம்பிளா சொன்னா நீங்க தப்பா எடுத்துக்காதுங்க. அவர் தலைமையில இருக்கும்போது அவர் தலைமை மேல இருந்த நம்பிக்கையால ஒரு நாய்க்குட்டியை நிக்க வச்சா கூட அங்க ரெட்டலைக்கு ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சிருவாங்க. அது தலைமை மேல இருந்த நம்பிக்கை. இன்னைக்கு அந்த நம்பிக்கை கிடையாது.
ரைட், ரொம்ப அழகா இன்னைக்கு அதிமுக நிலைமை சிரமம் கரெக்டா சொல்லிட்டப்பா.
அன்னைக்கு எம்ஜிஆர் அப்ப நடத்தினதெல்லாம் இன்னைக்கு பண்ண முடியாது இவங்களால. இருந்தாலும் இந்த மாதிரி கட்டமைச்சு இது நம்மளுக்கு மறுபடியும் கிடைச்சிருக்கிற ஒரு பெரிய வாய்ப்பா பயன்படுத்தி, இதை ஒரு நல்ல வாய்ப்பா பயன்படுத்தி இந்த வரக்கூடிய நாடாளுமன்ற எலெக்ஷன்ல நல்ல கூட்டணி, பிஜேபி இல்லாத நல்ல கூட்டணியா நம்ம தமிழ்நாட்டுல இருக்கிற சின்ன சின்ன கூட்டணியை வச்சு, நமக்கு சாதகமா இருக்கிற கூட்டணியை வச்சு, இல்ல கூட்டணியே வேணாம் தனியா நின்னு நம்ம ஜெயிச்சு வரணும்.
ரொம்ப நல்ல கருத்துக்களை சொன்னீங்க.